அனைவருக்கும் சோஸ்திரம். மறுபடியும் இந்த காலை பொழுதுல ஒரு புதிய வாரத்துல உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னொரு நாளில் இன்னொரு வாரத்தில் கடவுள் ஆசீர்வாதமாக நம்மளை நடத்தி வந்திருக்கிறாரு. எவ்வளவு பிரச்சனைகள், சோதனைகள், வேதனைகள் நம் வாழ்க்கையில கடந்து சென்றாலும் ஆண்டவர் ஒரு நாளும் கைவிட மாட்டார். ஆண்டவர் நம்மை வழிநடத்த வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். நம்மை படைத்த தேவன் ஒரு நாளும் நம்மை மறவார். ஜெபத்தோடு வேத வாசிப்புக்கு கடந்து செல்வோம். ஆண்டவரே, எங்கள் கிருபையின் தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு சோஸ்திரம் அப்பா. புதிய வாரத்துக்குள் கடந்து வந்திருக்கிறோம். இந்த நாளிலும் நாங்கள் வேதத்தை வாசித்து தியானிக்க போகிறோம். பரிசுத்த ஆவியானவர் எங்களோடு இடைப்படும், எங்களுக்கு கற்றுத்தாரும், நாங்கள் விளங்கி கொண்டு அதன்படி ஜீவிக்கத்தக்க இயேசுவின் நாமத்தினால் கேட்கிறோம் ஜீவனுள்ள பரமபிதாவே, ஆமேன். இன்றைய நாளிலும் நாம் இரண்டு நாளாகமம் பனிரெண்டாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து பதினாறு வரை வாசிக்க போகிறோம். இரண்டு நாளாகமம் பனிரெண்டாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து பதினாறு வரை. ரெகொபெயாம் ராஜ்யத்தை திடப்படுத்தி தன்னை பலப்படுத்தி கொண்ட பின் அவனும் அவனோட இஸ்ரவேல் அனைவரும் கர்த்தருடைய நியாய பிரமாணத்தை விட்டு விட்டார்கள். அவர்கள் கர்த்தருக்கு விரோதமாய் துரோகம் பண்ணினபடினால் ராஜாவாகிய ரெகொபெயாமின் ஐந்தாம் வருஷத்தில் எகிப்தின் ராஜாவாகிய சீஷாக் ஆயிரத்து இருநூற்று இரதங்களோடும் அறுபதனாயிரம் குதிரை வீரரோடும் எருசலேமுக்கு விரோதமாய் வந்தான். அவனோட கூட எகிப்திலிருந்து வந்த லூபியர், சூக்கியர், எத்தியோப்பியரான ஜனங்கள் எண்ணிக்கைக்கு அடங்காதவர்களாய் இருந்தார்கள். அவன் யூதாவுக்கு அடுத்த அரணான பட்டணங்களை பிடித்து எருசலேம் மட்டும் வந்தான். அப்பொழுது செமாயா தீர்க்கதரிசி ரெகொபெயாமினிடத்திற்கும் சீஷாக்கின் நிமித்தம் எருசலேமிலே வந்து குடியிருக்கிற யூதாவின் பிரபுகளிடத்திற்கு வந்து அவர்களை நோக்கி, நீங்கள் என்னை விட்டு விட்டீர்கள், ஆகையால் நான் உங்களையும் சீஷாக்கின் கையிலே விழும்படி விட்டு விட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றான். அப்பொழுது இஸ்ரவேலின் பிரபுகளும் ராஜாவும் தங்களை தாழ்த்தி கர்த்தர் கர்த்தர் நீதியுள்ளவர் என்றார்கள். அவர்கள் தங்களை தாழ்த்தினதை கர்த்தர் கண்டபோது கர்த்தருடைய வார்த்தை செமாயாவுக்கு உண்டாகி அவர் சொன்னது, அவர்கள் தங்களை தாழ்த்தினார் தாழ்த்தினார்கள், ஆகையால் அவர்களை அழிக்க மாட்டேன். என் உக்கிரம் சீஷாக்கை கொண்டு எருசலேமின் மேல் ஊற்றப்படாதபடிக்கு அவர்களுக்கு கொஞ்சம் சகாயத்தை கட்டளையிடுவேன். ஆனாலும் என்னை சேவிக்கிறதற்கும் அந்நிய தேசங்களின் ராஜ்யங்களை சேவிக்கிறதற்கும் இருக்கிற வித்தியாசத்தை அவர்கள் அறியும்படிக்கு அவர் அவனை சேவிக்கிறவர்களா சேவிக்கிறவர்களாவார்கள் என்றார். அப்படி எகிப்தின் ராஜாவாகிய சீஷாக் எருசலேமுக்கு விரோதமாய் வந்து கர்த்தருடைய ஆலயத்தின் பொக்கிஷங்களையும் ராஜாவுடைய அரண்மனை பொக்கிஷங்களையும் சாலமோன் செய்வித்த பொன் பரிசைகள் ஆகிய சகலத்தையும் எடுத்துக்கொண்டு போய்விட்டான். அவைகளுக்கு பதிலாக ராஜாவாகிய ரெகொபெயாம் வெண்கல பரிசை செய்வித்து அவைகளை ராஜாவின் வாசற்படியை காக்கிற சேவகருடைய தலைவரின் கையில் ஒப்புவித்தான். ராஜா கர்த்தருடைய ஆலயத்திற்குள் பிரவேசிக்கும் போது அரண்மனை சேவகர் வந்து அவைகளை எடுத்து கொண்டு போய் திரும்ப தங்கள் அலையிற அறையிலே வைப்பார்கள். அவன் தன்னை தாழ்த்தினபடியினால் கர்த்தர் அவனை முழுவதும் அழிக்காதபடிக்கு அவருடைய கோபம் அவனை விட்டு திரும்பிற்று. யூதாவிலே இன்னும் சில காரியங்கள் சீராய் இருந்தது. அப்படியே ராஜாவாகிய ரெகொபெயாம் எருசலேமிலே தன்னை திடப்படுத்திக் கொண்டு அரசாண்டான். ரெகொபெயாம் ராஜாவாகிற போது நாற்பத்தோரு வயதாயிருந்து கர்த்தர் தம்முடைய நாமம் விளங்கும்படி இஸ்ரவேல் கோத்திரங்களிலெல்லாம் தெரிந்து கொண்ட நகரமாகிய எருசலேமிலே பதினேழு வருஷம் ராஜ்யபாரம் பண்ணினான். அம்மோன் ஜாதியான அவனுடைய தாயின் பேர் நாமாள். அவன் கர்த்தரை தேடுகிறதற்கு தன் இருதயத்தை நேராக்காமல் பொல்லாப்பானதை செய்தான். ரெகொபெயாமின் ஆதியோடந்தமான நடபடிகள் செமாயாவின் புஸ்தகத்திலும் ஞானதிருஷ்டிக்காரனாகிய இத்தோவின் வம்ச அட்டவணையிலும் அல்லவோ எழுதியிருக்கிறது. ரெகொபெயாமுக்கும் யெரொபெயாமுக்கும் சகல நாளும் யுத்தம் நடந்து கொண்டிருந்தது. ரெகொபெயாம் தன் பிதாக்களோடு நித்திரையடைந்த பின் தாவீதின் நகரத்தில் அடக்கம் பண்ணப்பட்டான். அவன் குமாரனாகிய அபியா அவன் ஸ்தானத்தில் ராஜாவானான். ஆமேன். நல்ல ஒரு அதிகாரம். ரெகொபெயாம் இவனாலதான் ராஜ்யம் இரண்டாக உடைந்தது. பத்து ராஜ்யம் ஒன்றாகவும் அது இஸ்ரவேல் என்றும் அழைக்கப்பட்டது, வட ராஜ்யம் என்று அழைக்கப்பட்டது. இரண்டு ராஜ்யம், யூதா பெஞ்சமின் கோத்திரம் ஒரு ராஜ்யமாகவும் அது யூத கோத்திரமாகவும் அழைக்கப்பட்டது. இந்த ரெகொபெயாமின் முட்டாள்தனமான அறிவுறுத்ததினால், வாலிபர்கள் ஒரு தப்பான அறிவுறுத்ததினால் ரெகொபெயாம் என்ன செய்தானா, அவர்களோடு கடுமையாக பேசியதினால் அவர்கள் தனியாக போனார்கள். பத்து ராஜ்யம் தனியாக போய் அவர்கள் என்ன செய்தார்கள்னா, யெரொபெயாம் என்ற ஒரு நபரை அவர்கள் தெரிந்து கொண்டு ஆட்சி செய்தார்கள். இவன் இந்த ரெண்டு ராஜ்யத்துல நல்ல ஒரு ஆட்சியை ஆரம்பித்தான். பல பட்டணங்களை கட்டினான். தேவனுடைய வார்த்தைக்கு கொஞ்சம் செவி கொடுத்தான் முத ஆரம்ப காலகட்டத்துல. ஏன்னா நான் கடந்த அதிகாரத்துல சொன்னது போல பத்து ராஜ்யத்துல இருக்கக்கூடிய லேவியர்கள், ஆசாரியர்கள் எருசலேமுக்கு வர ஆரம்பித்து விட்டார்கள். அந்த ராஜ்யங்கள்ல இருக்கக்கூடிய தேவனுக்கு பயந்தவர்கள் இஸ்ரவேல் ராஜ்யத்தில் இல்லாதபடி அவர்கள் உடைமைகள் எல்லாம் விட்டு எருசலேமுக்கு வந்து குடியேறினார்கள். காரணம் என்னன்னா, அந்த பத்து ராஜ்யத்துல யெரொபெயாம் அவனுடைய ஆட்சியின் போது தேவனுக்கு விரோதமாக அவன் கன்று குட்டிகளை செய்து சிலை வணக்கத்திற்கு ஜனங்களை நடத்தினான். அது நிமித்தமாக உண்மையாயிருந்த தேவ ஜனங்கள் அதை விட்டு எருசலேமுக்கு குடிபெயர்ந்தார்கள். இப்ப இவர்களெல்லாம் எருசலேமுக்கு வந்தோடனே தேவ பயம் மிகவும் அதிகமாக இருந்தது இவர்களுக்குள். உண்மையான ஒரு சத்தியத்திற்குள், ஆவிக்குரிய ஜீவியத்திற்குள், ஆன்மீகத்திற்குள் இவர்கள் நடந்து சென்றார்கள். ஆனால் இவைகள் எல்லாமே ஒரு மூன்று வருஷ காலம் மட்டும்தான் இருந்தது. மூன்று வருஷத்திற்கு அப்புறம் இந்த ரெகொபெயாம் மறுபடியும் பாவம் செய்தான். அவன் கர்த்தரின் நியாய பிரமாணத்தை விட்டு விலகினான் என்று நாம் இங்க பார்க்கிறோம். தேவனுடைய நியாய பிரமாணத்தை விட்டு அவன் விலகியபடியால் கர்த்தருடைய கோபம் அவன் மேலும் ராஜ்யத்தின் மேலும் மூண்டது. எப்பொழுது கர்த்தருக்கு உண்மையாக இருந்தார்களோ அப்பொழுது அவர்களுடைய ராஜ்யம் வெளிப்பட்டது, பாதுகாப்பாக இருந்தது என்று நாம் பார்க்கிறோம். தான் பலவீனமாக இருந்த காலத்தில் தேவனை சார்ந்திருந்தான். பலவீனமான நேரத்தில் தேவனை சார்ந்திருந்தான். ஆனால் பலம் கொண்ட பொழுதோ தேவனை விட்டு விலகி வழி விலகி போனான் என்று நாம் இங்க பார்க்கிறோம். பலவீனமாக இருந்த பொழுது தேவனை சார்ந்திருந்தான். பலம் உள்ளவனாக வந்த பொழுது தன்னிச்சையாக செயல்பட தொடங்கினான். கர்த்தரின் நியாய பிரமாணத்தை விட்டு விலகியதின் நிமித்தமாக அவன் என்ன செய்தானா, விபச்சார காரியங்கள், விக்கிர ஆராதனையோடு உள்ள விபச்சார காரியங்களை நாட்டில் அனுமதித்தான். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், இந்த கானானியர்களுடைய பாவம் என்னவென்றால் அவர்களுடைய ஒரு தொழுகை, அவர்கள் கடவுளோடு அவர்களுடைய கடவுளின் தொழுகை எப்படி இருக்குன்னா, எந்த ஆணும் எந்த பெண்ணோடு தொடர்பு செய்யலாம், அதுவும் அந்த தொழுகையின் இடத்தில் எந்த பெண்ணும் எந்த ஆணோடும் உடல் உறவு தொடர்பில் இருக்கலாம். இது தங்கள் கடவுளை அவர்கள் சந்தோஷப்படுத்துவதற்காக கலப்பு இந்த மாதிரியான காரியங்களை அருவருப்பான காரியங்களாக கருதப்பட்டது அவர்களுடைய தொழுகையில் ஒன்று. அதை மறுபடியுமாக அனுமதித்தான் இந்த ரெகொபெயாம். தேவனுடைய நியாயப்பிரமாணத்திற்கு புறம்பான காரியத்தை அனுமதித்தான் என்று நாம் பார்க்கிறோம். இவன் ஒருவன் மாத்திரம் பாவத்தில் விழுந்தான்னு பார்க்காதீங்க. முழு ராஜ்யமே இவன் நிமித்தமாக பாவத்தில் தள்ளப்பட்டது. இவன் நிமித்தமாக முழு ராஜ்யமே பாவத்திற்குள் தள்ளப்பட்டது. இவன் தவறான வழியில் நடந்தா நடந்ததால் அவனை மக்கள் பின்தொடர்ந்து நடந்தார்கள். படிக்கிறேன் கேளுங்க. இந்த பாவங்கள் கர்த்தரை பொறாமைப்படு பட வைத்தன. பத்து கட்டளையில் ஒரு கட்டளை ரொம்ப அழகா சொல்லுது. I am a jealous Godன்னு சொல்லுது. I am a jealous God. என்னை அன்றி நீ வேறு தேவர்களை யாராகிலும் சேவிக்கிறனா? I am a jealous God. நான் படிக்கிறேன். அப்பதான் சில நேரங்களை நாம் இன்னும் ஆழமாக விளங்கிக் கொள்ள முடியும். யாத்திராகமம் இருபதாவது அதிகாரம் இதை நீங்க படிச்சீங்கன்னா, நீ அவைகளை நமஸ்கரிக்கவும் சேவிக்க வேண்டாம், உன் தேவனாகிய கர்த்தராயிருக்கிற நான் எரிச்சலுள்ள தேவனாயிருந்து என்னை பகைக்கிறவர்களை குறித்து பிதாக்களுடைய அக்கிரமத்தை பிள்ளைகளிடத்தில் மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் விசாரிக்கிறவராக இருக்கிறேன். ஆங்கிலத்தில் I'm a jealous God போட்டு. ஆங்கில வேதத்தையும் சற்று பார்ப்போம். படிக்கிறேன். Exodus chapter twenty verse five. Thou shalt not bow down thyself to them, nor serve them, for I, the Lord thy God, am a jealous God, visiting the iniquity of the fathers upon the children unto the third and fourth generation of them that ha- that hate me.
அதனால இங்க இவர்கள் அந்நிய தேவர்களை பணிந்து கொண்டது நிமித்தமாக தேவன் பொறாமைப்பட்டார் என்று நாம் பார்க்கிறோம். ஏனெனில் அவை விக்கிர ஆராதனையோடு தொடர்புடையவை. இஸ்ரவேல் தம்மை நேசித்து மீட்ட தேவனிடமிருந்து பின்வாங்கி விசுவாசமற்ற மனைவியைப் போல் விக்கிரகங்களோடு ஆன்மீக விபச்சாரத்தில் ஈடுபட்டனர். இப்படியாக கீழ்ப்படியாமையில் இருக்கக்கூடிய இந்த ஜனத்தை ஆண்டவர் மற்றவர்களுக்கு அடிமையாக தள்ளி போட்டார். எகிப்து ராஜாவாகிய ஷீஷாக் வந்து என்ன செய்யறானா, பல ரதங்களோடு குதிரைகள் வீரர்களோடு வந்து யூதாவை முற்றுகை போட்டு சில ராஜ்யங்களை அவன் கைப்பற்றுகிறான். இது எகிப்து பிரம்மாண்டமான ஒரு இராணுவ யுக்தியுடைய ஒரு நாடு. அது பிரம்மாண்டமாக அது ராஜ் அந்த ராஜ்யம் வலுவான ராஜ்யனால வலிமையற்று இருக்கக்கூடிய யூதாவை மேற்கொண்டான் என்று பார்க்கக்கூடாது. இது கர்த்தரின் கை யூதாவுக்கு விரோதமாக இருந்ததினால் நடந்த சம்பவம் என்று நாம் பார்க்கிறோம். கர்த்தருக்கு கீழ்ப்படியாமையினால் இவர்கள் இருந்ததினால் அவர்கள் தேவனுக்கு கீழ்ப்படியாமையினால் அவர்கள் ராஜ்யங்கள் ஒரு சில பகுதிகள் இழுத்து கட்டனார யாரு இந்த ரெகொபெயாம் இழந்துட்டார். இப்ப இந்த ரெகொபெயாம் எடுத்து கட்டி அந்த நகரங்கள் எல்லாம் யூதாவின் வசமாக மாறியது. அப்பொழுது மறுபடியுமாக இந்த செமாயா தீர்க்கதரிசியை குறித்து நான் சொன்னேன், ஒரு சில இடங்கள் இங்க மாத்திரம்தான் பேசப்பட்டது. மறுபடியுமாக செமாயா தீர்க்கதரிசியின் மூலியமாக ஆண்டவர் எச்சரிப்பின் தூதை அனுப்புகிறார். படிக்கிறீங்க, நீங்கள் என்னை விட்டுவிட்டீர்கள், ஆகையால் நான் உங்களையும் ஷீஷாக்கின் கையிலே விழும்படி விட்டுவிட்டேன் என்று கர்த்தர் சொல்கிறார் என்றான். இப்படியா செமாயா தீர்க்கதரிசி தேவனுடைய செய்தியை அவர்களுக்கு விரோதமாக அனுப்பினார். இது தேவனுடைய தீர்ப்பு என்று மிகவும் ஆழமாக செமாயா தீர்க்கதரிசி சொல்றாரு. எகிப்து மிகவும் வல்லமையான ராஜ்யத்தினால உங்களை மேற்கொள்ளல, நீங்க கடவுளுக்கு விரோதமாக செய்ததினால் அவனுடைய கையில் ஒப்பு கொடுக்கப்பட்டீர்கள்.
இந்த செய்தி செமையா தீர்க்கதரிசி ராஜாவுக்கும் அந்த ராஜாவின் பிரபுகளுக்கும் பிரதானமானவர்களுக்கும் சொன்னது நிமித்தமாக ஒரு நல்ல காரியம் இங்க நடக்குது. இவர்கள் தங்களை தாழ்த்தினார்கள். தங்களை தாழ்த்தி மன திரும்பி தேவனிடத்துல தேடுறாங்க. யாருன்னா ராஜாவும் அதன் தலைவர்களும். படிக்கிறேன் கேளுங்க. வரலாற்றிலே தேவனுடைய ஆவியானவர் வல்லமையாக செயல்பட்ட பல நேரங்களில் தலைவர்கள் தாழ்மையுடனும் மன திரும்புதலுடனும் நடந்ததே காரணம் என்பதை காணலாம். தலைவர்கள் மனம் திரும்பும் போது மக்கள் இதயங்களிலும் தேவனுடைய செயல் வெளிப்படுகிறது. முதல்ல மன திரும்புதல் எங்கிருந்து வந்துச்சுன்னா ரெகொபெயாம் இடத்திலும் அதன் தலைவர்கள் இடத்துல இருந்து வந்தது. இதை பார்த்த ஜனங்கள் கர்த்தரை தேடினார்கள் மறுபடியும். எனக்கு பிரியமான தெய்வ ஜனங்களே, இன்று திருச்சபையில ஆசீர்வாதம் வரணும்னா, இன்று திருச்சபை தேவனை நோக்கி பார்க்கணும்னா, முதலாவதாக போதகரும் பாஸ்தரும் திருச்சபையின் தலைவர்களும் தேவனிடத்துல முழுமையாக தங்களை ஒப்பு கொடுத்து தேட வேண்டும். நீங்க தேடலைன்னா உங்க திருச்சபை தேடாது. இங்க பாத்தீங்கன்னா ரெகொபெயாமும் தலைவர்களும் தேடிய நிமித்தமாக மக்கள் தேவனை தேட ஆரம்பித்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். எல்லாரும் தேவனை தேடியதின் நிமித்தமாக ஆண்டவர் ஒரு சிறிய விடுதலையை அவர்களுக்கு தந்தார். ஏன் சிறிய விடுதலைன்னு சொல்றீங்கன்னு பார்த்தோம்னா, இவர்கள் மறுபடியுமாக பாவம் செய்வதற்கு போவார்கள் என்று கடவுளுக்கு தெரியும். ஆனால் இவர்கள் பாவம் செய்யாதபடி தேவனை நாளும் நினைத்துக் கொண்டிருக்கத்தக்க அவர்களுக்கு ஒரு சிறிய விடுதலை கொடுக்கப்பட்டது. சில கஷ்டங்களை அனுமதித்தார் கடவுள். சில கஷ்டங்களை ஏன் அனுமதித்தார்னா, இவர்கள் முதல்ல சுதந்திரமாக விட்டது நிமித்தமாக பாவம் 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 மறுபடியுமாக இவர்கள் கிட்ட இருந்து இவர்களோடு வந்து ஒட்டிக்கிச்சு. அதனால சில கஷ்டங்கள் இவர்கள் கிட்ட ஆண்டவர் அனுமதித்ததுனால அவர்கள் தங்கள் தவறுகளின் விளைவுகளை உணர முடிந்தது, ஆண்டவரோடு நெருங்கி இருக்க முடிந்தது. யூதா ஆண்டவருடைய ஆண்டவருடைய நியாயப்பிரமாணத்தை விட்டுட்ட போது அவர்கள் இன்னொரு ராஜாவுக்கு அடிமைகளாக போனார்கள். அப்ப இவர்கள் ஒரு சிலர் அடிமைகளாக இன்னும் இருக்கிறார்கள். ராஜ்யங்கள் இன்னும் கைப்பற்றப்பட்டதா இருந்தது. ஆனால் முழுமையான ஒரு அடிமைத்தனம் இல்லாதபடி இவர்கள் மறுபடியும் சுதந்திரமாக ஆட்சி செய்து முடிந்தது. ஆனால் ஒரு சில காரியங்கள் இன்னும் அவர்கள் தேவன் அனுமதித்திருந்தார் அடிமைத்தனத்திற்கு, ஏன்னா கடவுளை மறக்காதபடி.
ஏன்னா அப்பதான் அவர்களுக்கு தெரியும் தேவனுக்கு உண்மையாய் இருப்பது எவ்வளவு முக்கியம். தேவனுக்கு சேவை செய்வதிலும் மனுஷனுக்கு சேவை செய்வதிலும் உள்ள வித்தியாசத்தை அவர்கள் அறிந்து கொள்வார்கள் என்று. அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா ஆண்டவர் கொடுத்த இந்த விடுதலை அவர்களுக்கு நன்மையாக இருந்தது. ஆனால் முழுமையான விடுதலை இல்லை. இந்த ராஜா என்ன செய்யறான்னா, தேவாலயத்தில் உள்ள எல்லா ஆ, பொருட்களையும், தங்கமான எல்லா பொருட்களையும் எடுத்துக்கொண்டு போயிட்டான். அதற்கு பதிலாக ரெகொபெயாம், ரொம்ப வேதனையா இருக்கு அதை காரியத்தை படிக்கிறப்ப, வெண்கலத்துல செஞ்சு வைக்கிறாரு. சாலமோனோட காலத்துல பொண்ணு இவ்வளவு இருந்தது, வெண்கலம்லாம் ஒரு பொருட்டாக கருதப்படலைன்னு சொல்லி பார்த்தோம். ஆனால் இப்பொழுதோ பொண்ணெல்லாம் போயிடுச்சு, பொண்ணெல்லாம் போயிடுச்சு. சாலமோனுக்கு அப்புறம் ஐந்தே ஆண்டுகளில் பொன்னான ராஜ்யம் வெண்கலமாக ஆனதுங்க. கடவுளுக்கு நீங்க பயந்து நடக்கலனா பொன்னான ராஜ்யம் வெண்கலமாக மாறிடும். அதே போல நீங்க கடவுளுக்கு பயந்து ஊழியம் செய்யலைன்னா பொன்னான உங்களோட ஊழியம் வெண்கலமாக மாறும். அதனால கடவுளுக்கு என்னாலும் அந்த பயம் இருக்கணும். வெண்கலமாக எல்லாத்தையும் செய்து வைத்தான் என்று நாம் பார்க்கிறோம். தாவீதின் வம்சம் சாலமோனுக்கு அப்புறம் ஐந்தே ஆண்டுகளில் பொன்னாக இருந்த வம்சம் வெண்கலமாக மாறியது. அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா கடைசியாக ரெகொபெயாமின் ஆட்சியின் சுருக்கத்தை நீங்க பாத்தீங்கன்னா, அவன் தன் இருதயத்தை கர்த்தரை காண தயார் செய்ததினால் செய்யாததினால், கர்த்தருக்கு முழுமையாக தன்னுடைய இருதயத்தை ஒப்புக் கொடுக்காததினால் தீமை அவனுக்குள் பெருகியது. ரெகொபெயாம் தன் தந்தையான சாலமோனை விட தேவனுடனான உறவில் அவன் ரொம்ப பலவீனமாக இருந்தான் என்று நாம் இங்க பார்க்கிறோம். ஆனால் இவன் மன திரும்பினான். ஆனால் முழுமையான மன திரும்புதல் இவன்கிட்ட இல்லை. அவனுடைய வீழ்ச்சிக்கு காரணமே தேவனிடத்துல முழுமையாக தன்னை அர்ப்பணிக்காததினால். தேவனிடத்திலிருந்து விலகிய இருதயம் எந்த அளவுக்கு சக்தியும் செல்வமும் இருந்தாலும் இறுதியில் தீமையிலே முடிவடைகிறது. எனக்கு பிரியமான தேவஜனங்களே, கர்த்தருக்கு உண்மையாக இருங்க. உங்கள் கையில் ஒரு பதவியோ அல்லது உங்கள் கையில் ஒரு பொறுப்பு இருக்கும் பொழுது தேவனை மாத்திரமே உண்மையாக சார்ந்திருக்குங்க. அந்த தலகணம் உங்களுக்கு வந்து தேவனுடைய வழியை விட்டு விலகுனீங்கன்னா பொன்னாக ஆண்டவர் உங்களுக்கு தந்த அந்த பொறுப்பு வெண்கலமாக மாறிவிடும். ஜெபம் செய்வோம். எங்கள் கண்மலை மீட்பருமாகிய தேவனே, இந்த நாளில நாங்கள் படித்த இந்த வார்த்தைகள் எங்கள் ஆவிக்குரிய ஜீவிதத்திற்கு ஒரு ஊன்றுகோலாக உறுதுணையாக இருக்க கிருபை செய்யும். உம்முடைய நாமம் மாத்திரமே மகிமைப்படட்டும். இந்த நாள் எங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக இருக்கட்டும். இந்த வாரம் முழுவதும் கண்மணியை போல பாதுகாத்துக் கொள்ளும். இயேசுவின் வழியாகவே கேட்கிற ஜீவனுள்ள பரம்பிதாவே, ஆமென். ஆமென். கர்த்தர் ஒவ்வொருவரும் ஆசீர்வதித்து பாதுகாத்து பலப்படுத்தி வழி நடத்துவாராக. வாழ்க வளமுடன்.